பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 400க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் சிந்தாதிரிப்பேட்டை சந்திப்பு பகுதியில் இருந்து பேரணியாக சென்று எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகே கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஐயப்பன் நேரலையில் வழங்க பார்ப்போம். வணக்கம் ஐயப்பன், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க ஐயப்பன்.
வணக்கம். தற்பொழுது தூய்மை பணியாளர்களுடைய போராட்டமானது சிந்தாதிரிப்பேட்டை சந்திப்பு பகுதியிலிருந்து இங்கிருந்து நேரடியாக ராஜரத்னம் மைதானம் வரை அவர்களுடைய கவன ஈர்ப்பு போராட்ட பொதுக்கூட்டமானது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக அவர்களுடைய பிரதான கோரிக்கையாக இருப்பது 2021 தேர்தல் நேரத்தில் திமுகவினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியானது அவர்களுடைய பணி நிரந்தரம் தொடர்பாக தற்பொழுது அவர்களுடைய கவன ஈர்ப்பு போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்மிடம் அந்த போராட்ட குழுவினர் இருக்கிறார்கள். குறிப்பாக எந்த மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஒரு கவன ஈர்ப்பு பேரணியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
இப்போது இருக்கக்கூடிய தமிழக முதல்வர்கள் கடந்த ஆட்சியில எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் வந்து சானிட்டரி ஒர்க்கர்ஸ் செந்நிலம் தொழிலாளர்களை பணி நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லி எடப்பாடி அரசுக்கு லெட்டர் கொடுத்திருந்தாரு. அந்த அவர் கொடுத்த லெட்டரை வந்து இன்னைக்கு இம்ப்ளீட் பண்ணுங்க சொல்லி நாங்க வந்து இன்னைக்கு வந்து பேரணி நடத்துறோம். ஆக்சுவலா இப்ப இந்த தீர்மானம் வந்து 5-6 வந்து தனியார் மயமாக்கணும்னு சொல்லி தீர்மானம் போட்டிருக்காங்க சென்னை மாநகராட்சி. அதை வந்து ரத்து செய்யணும். கிட்டத்தட்ட யூகம் தான் கடிநிலை ஊழியர்கள், அதாவது சென்னை மாநகராட்சி இன்னைக்கு கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் சொல்றோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் தூய்மை பணியாளர்கள். இந்த தூய்மை பணின்றது சென்னை முழுக்க வந்து நடக்கக்கூடிய பணியாளர்களை இன்னைக்கு வந்து தனியார் மயமாக்கணும், அவங்கள வந்து பணியை வந்து தனியார் மயமாக்க கொடுக்கணும்னு சொல்லி தமிழக அரசும் மாநகராட்சியும் மும்முரமா இறங்கியிருக்காங்க. இதை வந்து தடுத்து நிறுத்தணும், அந்த தூய்மை பணியாளர்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அவங்கள உடனே பணி நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து இந்த பேரணி நாங்க வந்து தமிழக அரசுக்கு கவனம் இருக்கும் வகையில தமிழக முதல்வர்கள் கொடுத்த வாக்குறுதியை தமிழக முதல்வர்களே நிறைவேற்றணும், அதுக்கு வந்து சென்னை மாநகராட்சி கமிஷன் வந்து எதிராக இருக்காரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாங்க பேரணி நடத்துறோம்.
உங்களுடைய துறை ரீதியான அதிகாரிகளை சந்திச்சிருக்கீங்களா? உங்களுடைய கோரிக்கை தொடர்பாக முறையிட்டு இருக்கீங்களா? அதுக்கு அவங்க என்ன தெரிவிச்சிருக்காங்க?
Labour minister, labour commissioner, Chennai மாநகராட்சி ஆணையர் எல்லாருக்குமே துறை ரீதியான கோரிக்கைகள் விடப்பட்டுள்ளது. தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த ஆட்சியில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அவரே வந்து கைப்பட லெட்டர் எழுதி கொடுத்திருக்காரு, பணி நிரந்தரப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. அவர் கொடுத்த லெட்டரை அவரே வந்து இன்னைக்கு வந்து மாநகராட்சி ஆணையர் அவர்கள் வந்து மதிக்க மாட்டாங்க. அவருக்கே வந்து அவர் கொடுத்த லெட்டர் மேலே இன்னைக்கு இதுவரையும் நடவடிக்கை எடுக்கல. இதை வந்து அவங்க முழுமைப்படுத்தினா போதும், அவங்களுக்கு வந்து பணி நிரந்தரப்படுத்தணும்னு சொல்லி நாங்க வந்து இன்னைக்கு இந்த பேரணி நடத்துறோம். தமிழக அரசு உடனடியாக தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரப்படுத்தணும், அவர்களுக்குரிய சட்டப்படி கிடைக்க வேண்டிய பண பயன்கள், பணி பயன்கள் எல்லாருமே உடனே கிடைக்கணும், அது தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்கிறோம்.
தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியா பல்வேறு விதமான போராட்டங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய அதே வேளையில தமிழக அரசு தூய்மை பணியாளர்களை தனியார் மயமாக்குறதுல ரொம்பவும் மும்முரமா இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருமே இப்ப வந்து பெரிய இன்னைக்கு வந்து தமிழக அரசு வந்து தூய்மை பணியாளர்களோட இது வந்து கான்ட்ராக்ட் விட்டுருக்காங்க. எதுக்கு தனியார் மயம்? ஆல்ரெடி வந்து இங்க வந்து தமிழக அரசு வந்து தூய்மை பணியாளர்களை வந்து அவங்க கீழே தான் நடத்துறாங்க. இதுக்கு நடுவுல இதுல இருந்து ஒருத்தர் பிரிச்சு தனியார் மயத்துக்கு கொடுக்குறாங்கன்னா என்ன லாபம்? யாருக்கு அந்த லாபம்? இந்த தமிழக அரசு திராவிட மாடல் ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, சமூக நீதி ஆட்சின்னு சொல்ற அரசு கார்பரேட் முதலாளிக்காக வேலை செய்யுதா? தமிழக அரசு வந்து கடைநிலை ஊழியர்கள் இருக்கிறவங்கள கார்பரேட் முதலாளிக்கு வேலை செய்ய போதா, வேலையை வந்து தாரவாத்து கொடுக்க போதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டிருக்கு. இன்னைக்கு உடனடியாக இந்த தமிழக அரசு இந்த தூய்மை பணியாளர்களுக்கான விஷயங்களை தலையிட்டு முறையான தீர்வு காணாவிட்டால் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களையும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தக்க பதிலடியும் இந்த தூய்மை பணியாளர்கள் சார்பாக தமிழக அரசுக்கு கொடுக்கப்படும் என்பதை இந்த போராட்டம் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய போராட்டமானது தற்பொழுது பேரணியாக துவங்கி ராஜரத்னம் மைதானம் வரை செல்ல இருக்கிறார்கள். குறிப்பாக அவர்களுடைய போராட்டம் நிறைவேறும் வரை எங்களுடைய போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கும் என தூய்மை பணியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
ஐயப்பன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.